கடந்த வாரத்திலே திருச்சபையை குறித்து நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் நாம் சிந்திக்க போகும் திருச்சபை எபேசு திருச்சபை. நாம் வெளிப்படுத்தினல் விசேஷம் 2ஆம் அதிகாரத்திலே இப்படியாய் எபேசு சபையின் தூதனுக்கு கடிதம் என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் தனது சீடராகிய யோவானுக்கு அங்கே எபேசு சபையை குறித்து சாட்சியாக சில காரியங்களை கூறுகிறார். He commended a few things about the Ephesian church as well as அவர் இந்த திருச்சபையிலே இருந்த குறைகளையும் சுட்டிக்காட்டினதை நாம் பார்க்கிறோம். He condemned few things about the Ephesians church. இந்த எபேசு சபை இதனுடைய பின்னணியை நாம் சற்று திருப்பி பார்த்தால் அப்போஸ்தலர் எழுதின அப்போஸ்தலர் நடபடிகளிலே 18ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது இந்த இடத்திலே முதல் முதலாக ஆக்கிலா பிரிசிலா இருவரும் இந்த சபையை ஆரம்பித்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதன் பிற்பாடாக அந்த இடத்திலே அப்போலோ என்கின்ற வேதத்திலே மிகவும் முதிர்ச்சி பெற்ற ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை அறியாவிட்டாலும் அங்கே பழைய ஏற்பாட்டின் காரியங்களை அங்கே யூதர்களுக்கு அனைவருக்கும் போதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்தை பார்க்கும்போது ஆக்கிலா பிரிசிலா அவர்கள் இயேசு கிறிஸ்துவையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து அவரிடம் சொல்லி அவர் இன்னும் தீவிரமாய் பல இடங்களிலே சென்று பிரசங்கிக்கிறதாக பார்க்கிறோம். அதன் பிற்பாடாக அப்போஸ்தலனாகிய பவுல் 2 வருடங்கள் அங்கே தங்கி பல விசுவாசிகள் பல ஊழியர்களை கொண்டு அந்த இடத்திலே வேதத்தை குறித்து சிந்தனையை அங்கே செய்கின்றதையும் நாம் பார்க்கிறோம். அதன் பிற்பாடாக அந்த எபேசு சபையிலே திமோத்தி, திக்கிகஸ் என்கின்ற ஒரு நபர், கடைசியாக ஜான், யோவான், the apostle of Jesus Christ, இந்த காரியங்களை நமக்கு கொடுத்த யோவான் அவர்களும் அந்த இடத்திலே இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஆக they are the best teachers. அவர்கள் அந்த எபேசு சபை இத்தனை நபர்கள் வேதத்திலே அறிவார்ந்த நபர்களை கொண்ட திருச்சபையாக விளங்கியதை நாம் பார்க்கிறோம். அதனாலே நாம் அந்த இடத்திலே பார்க்கும்போது வெளிப்படுத்தல் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை அங்கே பார்க்கிறோம். உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமைகளையும் மூன்று காரியத்தை குறித்து இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே சாட்சியை சொல்லுகிறார். எப்படியாய் இவர்கள் கிரியைகள் இருந்ததையும், எப்படியாய் இவர்கள் பிரயாசப்பட்டதையும், பொறுமையாய் சகித்தார்கள் என்பதவற்றையும் நாம் பார்க்கிறோம். Jesus commended about the Ephesian church. அதன் பிற்பாடாக இன்னும் ஒரு காரியம், நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும், அவர்கள் என்ன சொல்ல இயேசு கிறிஸ்துவ வருகிறார் என்று பார்க்கும்போது பாவத்தை வெறுக்கிறவர்களாக இருந்தார்கள். பாவத்தை வெறுக்கின்ற ஒரு திருச்சபையாக இந்த எபேசு சபை இருக்கின்றதையும் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யன் என்று கண்டறிந்ததையும், இது மிக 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 முக்கியமான ஒரு காரியம். ஃபால்ஸ் ப்ரீச்சர்ஸ், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள். எப்படியாய் 1ஆம் நூற்றாண்டின் அந்த நேரத்திலேயே கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் இன்றைக்கும் கிறிஸ்தவ மார்க்கம் வழி தப்பி போகின்றதற்கு காரியம் கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள். இப்படியாய் இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் அவர்கள் அப்போஸ்தலர் அல்லாதவர்களையும் கள்ள போதகர்களையும் கண்டறிந்தார்கள் என்பதை சாட்சியாக எபேசு சபைக்கு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதல் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது என்பதாக இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு திருச்சபைக்கு எழுதுகிறார். They followed it. அதை இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களை குறித்து சாட்சியாக சொல்லுகிறார். Jesus commended about that. அது மட்டுமல்லாமல் 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள், அவர்கள் கேட்டுக்க ஏதுவான வேத புரட்டுக்களை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரியத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள் என்பதாக அப்போஸ்தலனாகிய பேதுரு கள்ள போதகர்களை குறித்து இந்த இடத்திலே அவர் சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டாம் வசனத்தை பாருங்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். என்ன? கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் அவருடைய கெட்ட நடவடிக்கைகளை பலர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். எவ்வளவு பெரிய ஒரு சத்தியம் பாருங்கள். இன்றைக்கு திருச்சபையில நிலை என்ன? ஒவ்வொரு திருச்சபைகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல், அப்போஸ்தலனாகிய பேதுரு எல்லோரும் கள்ள போதகர்களை குறித்து நமக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இந்த எபேசு சபை மக்கள் அவர்களை கண்டறிந்தார்கள். அதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். நாம் தேர்ந்தெடுத்த திருச்சபை எப்படியாயிருக்கிறது? அது மட்டுமல்லாமல் இந்த எபேசு சபை மக்கள் நாம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே இயேசு கிறிஸ்துவோட இன்னொரு சாட்சி இவர்களை குறித்து சொல்கிறார். நான் வெறுக்கிற நிக்கோலத்தாய் மதத்தினரை, மதஸ்திரன் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு. ஆக ஹேட் what Jesus had, இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. இயேசு கிறிஸ்துவானவர் என்ன வெறுக்கிறாரோ அதை வெறுத்து தள்ளுங்கள். எபேசு சபை மக்கள் இந்த காரியங்களை செய்தார்கள், பாவங்களை வெறுத்தார்கள், கள்ள தீர்க்கதரிசிகளை அறிந்து கொண்டார்கள், அப்போஸ்தலர் அல்லாதவர்களை ஒதுக்கினார்கள், பொறுமையாய் துன்பங்களை சகித்தார்கள். அவர்கள் கிரியைகள் என்ன போதனைகள் பெற்றுக்கொண்டார்களோ அதை செய்ய ஆர்வமாய் செய்தார்கள். ஒருவேளை இது போன்ற திருச்சபைகள் எங்கேயாவது தெரிந்தால் உடனே போய் சேர்ந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த திருச்சபையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆக இத்தனை நற்கிரியைகளையும் நற்காரியங்களையும் அறிந்திருந்தாலும் கூட எபேசு சபை மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் சொல்கின்ற எச்சரிக்கை, I hold against you, உன்னிடத்திலே எனக்கு ஒரு குறை உண்டு என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் அந்த வசனத்திலே 4ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது பார்க்கிறோம். ஆக எபேசு சபை மக்கள் செய்த குற்றம் என்ன? அவர்கள் எதிலே குறைவுபட்டு போனவர்களாய் இருந்தார்கள் என்பதை அடுத்த வாரம் நாம் சிந்திக்கலாம். நீங்களும் அதிகமாக இதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாக. ஜெபிப்போம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலையை சுவாமி எங்களுக்காய் கொடுத்தீரே, அதற்காய் நன்றி தகப்பனே. இதோ சுவாமி, எபேசு சபை மக்களை குறித்தும் அந்த திருச்சபையை குறித்தும் நாங்கள் இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை சுவாமி நாங்கள் கேட்டோம். இதோ சுவாமி, எப்படி எபேசு திருச்சபையின் மக்கள் அவர்கள் கிரியைகள், பிரயாசை, பொறுமை, கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள போதகர்களை கண்டறிதல், அத்தனை காரியங்களையும் அவர்கள் மேற்கொண்டார்களோ, அதே போல் நாங்களும் சுவாமி ஒருவேளை எங்களுடைய திருச்சபைகளிலே இந்த குறைவு உண்டானால், கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களையும் உடையவர்களாய் நாங்கள் இருந்தால், எங்களுக்கு மனம் திரும்ப உம்முடைய கிருபையை சுவாமி, உம்முடைய தயவை கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் சுவாமி ஒரு இருதயத்தோடு சுவாமி பேசுங்க. எப்படியாய் சுவாமி அன்று எம்மாவூர் சீடர்கள் லோடு கர்த்தாவே நீர் பேசின போது அவர்கள் இருதயம் எப்படி கொழுந்து விட்டது, எரிந்ததோ, அதே போல் சுவாமி உம்முடைய வார்த்தை சுவாமி உங்கள் இருதயத்திலே கொழுந்து விட்டு எரியட்டும் சுவாமி. தோ நாங்கள் எபேசு சபையின் மக்கள் எப்படியாய் அவருடைய நற்கிரியைகள் இருந்ததோ அப்படியே நாங்களும் சுவாமி அந்த கிரியைகளிலே வளர நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் கர்த்தாவே ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஜெபங்களை நீர் அங்கீகரிக்க வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. உம் சித்தமே ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.